வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஷார்ட்ஸ் பார்க்க போகிறோம். என்னன்னா பவர் ஸ்டேஷன் நம்ம இதில் இந்தியாவில் எவ்வளோ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது என்ன பவர் ஸ்டேஷன் அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? அதாவது எது எப்படியெல்லாம் ஹைட்ரோ எலக்ட்ரிக் மூலயமா பவர் ஜென்ரேட் பண்ணுவாங்க, தெர்மோ எலக்ட்ரிசிட்டி மூலயமா, அதுக்கப்புறம் சோலார் மூலயமா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அந்த கோல்ஸ் எல்லாம் எரித்து அது மூலயமா வந்து கூட நம்ம பவரை ஜென்ரேட் பண்ணுவோம். டர்பைன் வச்சு நம்ம ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் இதெல்லாம் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் எந்தெந்த இதை வச்சு நம்ம பவர் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு பார்ப்போம். இந்தியாவில் இருக்கிற பவர் ஸ்டேஷனில் ஜம்மு காஷ்மீரில் 690 மெகாவாட்டில் சலால் பவர் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது. ஸோ இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல முக்கியம். ரெண்டாவது, ஏன்னா பவருங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? 1469 மெகாவாட்டில் கர்நாடகாவில் ஷராவதி. மூணாவது காளி நதி அப்படிங்கிறது கர்நாடகாவில் 1240 மெகாவாட்டில் இது கரண்டை உற்பத்தி பண்ணுறாங்க. 55 மெகாவாட்டில் கர்நாடகாவில் அதாவது லிங்கா மக்கி டேம் அந்த இதில் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் மூலயமா இந்த கரண்டை உற்பத்தி பண்ணுறாங்க பவர் ஸ்டேஷன். 780 மெகாவாட்டில் கேரளாவில் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்ல, இடுக்கி மாவட்டம் இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த டேம்ல உற்பத்தி பண்ணுறாங்க. 425 மெகாவாட்டில் மத்திய பிரதேசில் பன்சாகர் டேம், அப்புறம் மத்திய பிரதேசில் 105 மெகாவாட்டில் பர்கி டேம், அப்புறம் மத்திய பிரதேசில் 60 மெகாவாட்டில் மடிகேடா டேம். இது எல்லாமே வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி தான். ஓகேவா? அதை பாருங்க, மத்திய பிரதேஷ் இது ஃபுல்லாவே 1 2 3 4 5 1000 மெகாவாட்டு இந்திரா சாகர், ஓம்கரேஸ்வர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மெகாவாட்டு மத்திய பிரதேசில் மட்டுமே ஹைட்ரோ எலக்ட்ரிக் மூலயமா, அதாவது ஆற்றுல டேம் தண்ணியை தேக்கி அது மூலயமா டர்பைனை ரோல் பண்ணி கரண்ட் யூஸ் பண்ணுறது தான். இது எல்லாமே வந்து லோக்டக்கு மணிப்பூரில் 105 மெகாவாட்டு, அப்புறம் கொயானா மகாராஷ்டிரா 1920 மெகாவாட்டு, முல்ஷி டேம் மகாராஷ்டிரா, அப்புறம் ஜெயக்வாடி டேம் மகாராஷ்டிரா. பாருங்க, மகாராஷ்டிரால எத்தனை 4. ஸோ இது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் ரங்கீத்து சிக்கிம்ல 60 மெகாவாட்டு, டீஸ்டா ரிவர் சிக்கிம்ல 510 மெகாவாட்டு, தன்காப்பூர் உத்தரகாண்ட்ல 120 மெகாவாட்டு, அப்புறம் லோஹிராங் உத்தரகாண்ட் 600 மெகாவாட். இது அனைத்துமே நம்ம இந்தியாவோட பவர் ஸ்டேஷன். இதில் தெர்மலும் இருக்கும், ஹைட்ரோ எலக்ட்ரிக் மூலியமாகவும் அப்புறம் இந்த சோலார் மூலியமாகவுமே நம்ம பவர் ஸ்டேஷன் பவரை உருவாக்குறோம். ஓகே, இது உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.